Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அளவு இல்லாமல் நம்ம ப்ளவுஸ் வந்து தைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அளவு பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஷோல்டருடைய அளவு, இந்த அகலம் வந்து எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லி தெரியாது. இதனால் நம்ம நிறைய பேர் வந்து நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். இது என்ன ஆகும்னா ஷோல்டர் ஃபாலிங், அதாவது நம்ம ஷோல்டர் வந்து இங்கே நிற்காமல் அப்படியே இப்படி இறங்கி வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். சில பேர் வந்து கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் லூஸாக இருக்குது, இந்த இது வந்து எனக்கு வந்து ஸ்ட்ரைட் அப்படி நிற்காமல் லூஸாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பிரச்சனை சொல்லுவாங்க. நம்ம அளவு எடுக்கும்போது அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து என்ன அளவு இருக்குது அப்படின்றத எப்படி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மடிப்பு பகுதி உங்களுக்கு வந்து லெஃப்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நீவி விட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து சுருக்கம் நிறையா இருக்கும். அதனால் நல்லா ஸ்ட்ரைட் அப்படி பிடிச்சி இந்த மாதிரி நல்லா நீவி விட்டு இழுத்து நல்லா வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் அளவு நம்ம கரெக்டாக பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கிச்சன் வந்து நம்ம நெக்கு பக்கத்தில் நிற்கும். இப்போ இப்படி வந்து நான் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஸ்கேல் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். அதாவது நம்ம நெக்கோட அந்த எண்டு இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து அந்த இந்த அளவுக்கு நான் வந்து ஸ்கேலை வந்து கரெக்டாக வச்சுக்கிறேன். இப்படி வச்சு பார்க்கும்போது இதிலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் சுருங்கி வருது, இந்த இடம் விரிஞ்சு வருது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், நெக்கோட அளவில் கரெக்டாக இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த தையல்ல இருந்து இந்த எண்டு, இந்த நம்மளுடைய இந்த ஸ்கேலோட எண்டு வரைக்கும் எவ்வளோ வந்து மெஷர்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து எனக்கு வந்து 5.75 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், 5.75 இருக்குது. நான் தையலுக்காக அந்த ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் 1/4 இன்ச் தையல் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, நான் 6 இன்ச் வந்து இந்த ஷோல்டருடைய அளவு நான் எடுத்துக்கிறேன். இப்படி நீங்கள் எடுக்கும்போது ஷோல்டர் அவங்க ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதோ அதே அளவுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். எப்போவுமே அளவு ப்ளவுஸை இப்படி நீட்டாக இப்படி இழுத்து வச்சுட்டு அதை ஸ்ட்ரைட் பண்ணி இப்படி பார்த்துட்டு நீங்கள் இங்கேருந்து அளவெடுக்கும் போது உங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து கரெக்டாக தெரியும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளவோ அளவு எடுத்து தைச்சிருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஷோல்டர் அளவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும்போது நம்மளுக்கு ப்ளவுஸோட அந்த ஃபினிஷிங்கே வேஸ்ட்டாக போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஹாஃப் ஷோல்டர். இந்த ஹாஃப் ஷோல்டர் அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த எண்டில் இருந்து இந்த தையல் வரைக்கும் பாருங்கள், இவங்களுக்கு 2.5 இன்ச் இருக்குது. நான் வந்து 3.25 இன்ச் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம தையல் போடும்போது கரெக்டாக 1/4 இன்ச் அப்படின்னு சொல்லி போட மாட்டோம், முன்ன பின்ன நம்மளுக்கு வரும் பார்த்திங்களா. அதனால் நான் 3.25 இன்ச் வந்து நான் இவங்களுக்கு ஹாஃப் ஷோல்டர் எடுத்துட்டுனா எனக்கு தையல் எல்லாம் போக 2.5 இன்ச் கிடைக்கும். அப்போ ஹாஃப் ஷோல்டர் அளவு 3.25 எடுத்துகிட்டு அந்த மீதி கேப் வந்து 2.75 இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ஷோல்டர் வந்து எந்த டைம்லேயுமே உங்களுக்கு ஃபால் ஆகாது. நீட்டாக நம்மளுக்கு நச்சுன்னு அந்த கழுத்தோடு ஒட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோல்டர் அளவு எடுக்க தெரியாதவங்க இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ஷோல்டருடைய அளவு நல்லா ஃபினிஷிங்காக கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஷோல்டர் அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் அளவு இப்போ நம்ம குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஹைட்டு நான் கீழே இருந்து நான் வந்து அவங்க ஹைட் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தையலுக்கு 1.5 இன்ச், 2 இன்ச், மேலே ஒரு அரை இன்ச் எல்லாமே சேர்த்து வச்சு தான் நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். அவங்களுடைய பின் உயரம் வந்து 14 இன்ச்சு, நான் 16 இன்ச் வந்து ஹைட் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நேராக ஒரு கோடு போடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஹைட்டை வந்து எடுத்து வச்சிட்டேன். ஹைட் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா 6 இன்ச் வந்து இப்படி நான் அளவு எடுத்துக்கிறேன். தையலோடு சேர்த்து 6 இன்ச் எடுத்திருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹாஃப் ஷோல்டர் வந்து 3.25 இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். 3.25 இன்ச் மார்க் பண்ணதில் இங்கேருந்து நம்ம நெக்கோட அளவு உயரத்தை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து 9 இன்ச் இருக்குது. இங்கேருந்து நம்ம 2.75 இன்ச், அந்த 6 இன்ச்சில் 3.25 மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 2.75 இன்ச்சு இந்த வித்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது ஆம்ஹோல் பக்கத்துலேயும் இந்த 6 இன்ச்சு நம்ம போட்டுட்டு அவங்க ஆம்ஹோல் உயரமும் 6 இன்ச் இருக்குது, அதையும் நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு எந்த இடத்துலையுமே ஃபால்ட்டு வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோல்டர் அளவு மெயினான ஒரு விஷயம். நம்ம மற்ற எந்த அளவுமே கரெக்டாக தைச்சாலுமே ஷோல்டர் வந்து ஃபால் ஆகும்போது ப்ளவுஸ் போட்ட மாதிரியே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு மாதிரி வலி வலி வரும், சாரியுமே நிற்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஷோல்டருடைய அளவு, இது ஹாஃப் ஷோல்டர், இது வந்து நம்மளுடைய நெக்கோட இந்த வித்து. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு எந்த அளவு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.